குருவே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். நாம இந்த பதிவில் ராகு கேதுவை பற்றி பார்க்க போகிறோம். மேஷ லக்னத்துக்கு ராகு ஒவ்வொரு இடங்கள்ல இருந்தால் எப்படிப்பட்ட பலனை தருவார் அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ ராகு மேஷத்தில் சம்பந்தப்படும் போது ஆட்டோமேட்டிக்காக துலாம்ங்கிற இடத்துல கேது சம்பந்தப்படுவார். அப்போ நம்ம பார்க்கும்போது ராகுவும் அதன் மூலமாக கேதுவும் எப்படிப்பட்ட பலனை தருவாருங்கிறதையும் சேர்த்தே பார்க்கலாம். பொதுவாகவே Rahu Ketu anti clockwise டைரக்ஷனில் தான் டிரான்சிட் ஆவார். இப்போ அவங்களுடைய சஞ்சாரம்ங்கிறது ரிவர்ஸ் டைரக்ஷனில் நடக்கும். பொதுவாகவே ராகு மகரம், மேஷம், ரிஷபம், கன்னி மற்றும் கடகம் இந்த இடங்கள்ல நல்ல சிறப்பான பலனை தரும். அதுபோல கேது துலாம், விருச்சிகம், கும்பம், ஓரளவுக்கு தனுசு மற்றும் மீனம், அது மட்டும் இல்லாமல் சிம்மம், இந்த மாதிரி இடங்கள்ல ஓரளவுக்கு நல்ல பலனை தருவார். இப்போ ராகுக்கு மேல் சுற்றுப்பாதையும் கேதுக்கு கீழ் சுற்றுப்பாதையும் உகந்த இடங்கள். இப்போ மேஷம் தொடங்கி கன்னி வரைக்கும் ராகுக்கும், துலாம் தொடங்கி மீனம் வரைக்கும் கேதுக்கும் நல்ல உகந்த இடங்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ராகுவை பற்றி பார்க்கும்போது, இப்போ மேஷ லக்னத்தில் ராகு இருக்கும்போது ராகுவுடைய பலன்கள் பார்க்கும்போது ராகு வீடு கொடுத்த அந்த கிரகம் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். அதுக்கு அடுத்தது ராகு சார்ந்த நட்சத்திரம், அப்போ எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்காரோ அதையும் சேர்த்து பார்க்கணும். இப்படி பார்த்தா தான் நமக்கு ராகுவோடைய உண்மையான பலன் நமக்கு தெரியும். ஜோதிடத்திலே ரொம்ப நுணுக்கமான பல விஷயங்கள் வந்து ராகு கேது மூலியமாக தான் தெரிஞ்சுக்க முடியும். கணிக்கிறதுக்கு ரொம்ப கடினமான கிரகம் அப்படின்னு சொன்னால் ராகு கேது கிரகங்கள் தான். நீங்கள் இந்த சேனலுக்கு புதிய மெம்பர் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போனா நான் இது சம்மந்தப்படக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். உங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ மேஷ லக்னத்தில் ராகு இருக்கும்போது ராகு செவ்வாயுடைய ஸ்தானத்துக்கு ஏற்ப பலனை தருவார். அதே சமயத்தில் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது சுக்கிரனுடைய ஸ்தானத்துக்கு ஏற்ப பலனை தருவார். இப்போ முதல்ல ராகுவை பற்றி பார்க்கலாம். பொதுவாகவே ராகு மேஷத்தோட சம்பந்தப்படும் போது ராகுவுக்கு வீடு கொடுத்த அந்த செவ்வாய், இதை முதல்ல பார்க்கலாம். உதாரணத்துக்கு செவ்வாய் மேஷத்தையே இருந்தார் அப்படின்னா செவ்வாயுடைய அத்தனை குணங்களும் ராகு கிடைச்சிடும். எங்க அங்கே செவ்வாய் ஆட்சியாக வேற இருக்காரு. எந்த அளவுக்கு இந்த ராகு செவ்வாயோட அஸ்தங்கமாக இருக்காருன்னு பொறுத்து அதோடைய பவர் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இப்போ ராகு திசையில் பொதுவாகவே இந்த நபருக்கு வந்து அதீத கோபமும் எல்லா விஷயமும் ரொம்ப வேகமாக முடிக்கக்கூடிய ஒரு திறமையும் இருக்கும். ரொம்ப ஒரு செல்ஃப் டிக்னிஃபைடு பர்சனாக இருப்பாங்க. ஒரு சுய கௌரவம் அதிகமாக இருக்கும். ரொம்ப ஈகோயிஸ்டிக் பர்சனாகவும் இருப்பாங்க. எதையுமே வந்து ரொம்ப சீக்கிரம் செய்யணுங்கிற எண்ணம் அவருக்கு அதிகமாக இருக்கும். ரொம்ப வேகமாக ஒரு வேலையை முடிக்கணுங்கிற எண்ணம் அதிகமாகவே இருக்கும். அதுபோல் ராகு அப்படின்னு சொன்னாலே டெக்னாலஜியை பயன்படுத்தக்கூடிய நபராகவும் இருப்பார். இப்போ டெக்னாலஜி ஓரியன்ட் பர்சனாக இருப்பார். குறிப்பாக டெக்னாலஜியை இருக்கக்கூடிய மாற்றங்களை அடாப்ட் பண்ணக்கூடிய பர்சனாகவும் இருப்பார். அப்போ இன்றைக்கி ஒரு மொபைல் கூட ஒரு லேட்டஸ்ட்டு மொபைல் யூஸ் பண்ணுறது, அதில் இருக்கக்கூடிய லேட்டஸ்ட்டு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறது, இப்படி எல்லாமே டெக்னாலஜி ஓரியன்ட் பர்சனாகவும் இருப்பார். இப்போ அந்த இடத்துல ராகுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் பார்க்குறாப்புல நட்சத்திரம்னு பார்க்கும்போது மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வதி, பரணி, கார்த்திகை முதல் பாதம், இந்த நட்சத்திர தொகுப்புகள் தான் வந்து மேஷராசி. அதில் சப்போஸிங் ராகு அஸ்வதி நட்சத்திரத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அப்போ கேதுவுடைய பலனும் சேர்த்து தருவார். இப்போ ஏழாம் ஆதிபத்தியத்தில் இருக்கக்கூடிய கேது அங்கே இருக்க ஒரு துலாம் வீட்டில் இருக்கிறதுனால இவங்களுக்கு மனைவியோட நல்ல நட்பும் மனைவி வாழ்க்கை ஆதரவும் இவங்களுக்கு கிடைக்க சான்ஸ் இருக்குது. அதுபோல் இவங்களுடைய ஆப்போனண்ட்டை இவங்க ரொம்ப ஒரு பொசசிவ்னஸோடு இவங்க பார்த்துப்பாங்க. அதில் வந்து ஒரு கோபம் கலந்த ஒரு பொசசிவ்னஸும் இருக்கும். தன்னுடைய மனைவி வேறு யாருக்கிட்டையும் பேசுகிறது இவங்களுக்கு பிடிக்காது. ஆனால் இவங்க ரொம்ப அவங்களுக்கு நல்லா பார்த்துப்பாங்க, வேணுங்கிற எல்லா விஷயத்தையும் பண்ணுவார். பட் அதே சமயத்தில் ஒரு சந்தேக குணமும் ஒரு பொசசிவ்னஸ் கொஞ்சம் தலை தூக்கி இருக்க சான்ஸ் இருக்குது. ஏன்னா இந்த சந்தர்ப்பத்தில் கேது ஏழாம் இடத்துல தான் இருக்கார். அதனால் நண்பர்களால் இவங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். அதே போல் இவங்க நண்பர்கள்கிட்ட கூட கொஞ்சம் பொசசிவ்னஸ் எதிர்பார்ப்பாங்க. தனக்காக பண்ணணும்னு நினைப்பாங்களே தவிர தனக்கு பிடிக்காத ஒருவர்கிட்ட தன்னுடைய நண்பர்கள் பேசினா கூட அவங்களுக்கு இவங்களை பிடிக்காது. அப்படிலாம் வந்து ஒரு பொசசிவ்னஸ் அதிகமாக இருக்கும். கேதுவோட அமைப்பை பொறுத்தவரை சிலருக்கு ஆன்மீக சிந்தனைகளும் ஏற்பட சான்ஸ் இருக்குது. இதுக்கு அடுத்தது சுக்கிரனுடைய பரணி நட்சத்திரத்தில் ராகு இருக்கும்போது இந்த சுக்கிரனுடைய இயல்புன்னு சொல்லக்கூடிய ஆசைகள் இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இப்போ குறிப்பாக இவங்களுக்கு பெண்களோட சகவாசம் அதிகமாக இருக்கும். ஒரு ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், அப்போது தன்னுடைய எதிர்பாலினருடைய சகவாசங்கிறது அதிகமாக இருக்கும். அதுபோல் ஒரு லக்ஸரியஸ் லைஃப் ஆசைப்படுவாங்க. ஒரு நல்ல பணத்தை லாவிஷாக ஸ்பெண்ட் பண்ணுறது, நிறைய ஆடைகள்லாம் வாங்குறது, மற்றவங்க முன்னாடி ரொம்ப ப்ரெசன்டபுளாக காமிக்கணுங்கிறதுலாம் எங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துவாங்க. எந்நேரமும் ஏசி ரூமில் இருக்கணும்னு பிரியப்படுவாங்க. வெயில் வந்து இவங்களுக்கு நடந்து போகிறதெல்லாம் பிடிக்காது. இப்போ ஒரு காரில் போகிறது, அதுலேயும் வந்து ஒரு பெஸ்ட்டு கார் வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க. இப்படி அவங்களுடைய இந்த சுக்கிரனுடைய வலிமைக்கேற்ப இவங்களுடைய ஆசைகள்ங்கிறது அதிகமாக இருக்க சான்ஸ் இருக்குது. இதுக்கடுத்தது சூரியன். சூரியனுடைய கிருத்திகை முதல் பாதத்தில் ராகு சம்மந்தப்படும் போது லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய இந்த சூரியன் லக்னத்துக்கு நன்மையை சேர்க்கக்கூடிய சூரியன். அதனால் அந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள்லாம் இவங்களுக்கு கிடைக்க சான்ஸ் இருக்கும். அதே போல் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட நிறைய டெக்னாலஜி ரிலேட்டட் வேலைகளெல்லாம் பண்ணுவாங்க. இப்போது ஐடி விங்கில் வேலை செய்கிறது, ஒரு கட்சியில் இருக்கக்கூட ஐடி துறையில் வேலை செய்கிறது, லேட்டஸ்ட் அப்டேட்ஸ்லாம் இவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். இப்போ சோஷியல் மீடியாவில் ப்ரொபகண்டா பண்ணுறது, இப்படிப்பட்ட செயல்கள், அரசு சம்மந்தப்பட்ட செயல்கள்லாம் இவங்க அதிகமாக செய்ய சான்ஸ் இருக்குது. அதுபோல் அரசாங்கத்தில் ஒரு ஆளுமைங்கிறது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ குறிப்பாக இந்த ராகு உடைய காலகட்டத்தில் அதிக அரசு சம்மந்தப்பட்ட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இவங்களுக்கு கிடைக்கும். இவங்களுடைய ப்ரெசன்ஸ் வந்து உலகத்துக்கு தெரியற அளவுக்கு ஏதோ ஒரு சில செயல்பாடெல்லாம் இவங்க செய்யறதுக்கான சான்சஸும் இருக்குது. இப்போ அடுத்தது இதே மேஷ லக்னத்தில் ராகு அமையும் போது இந்த லக்னத்துக்கு செவ்வாய் ஒருவேளை இரண்டாம் இடத்துல இருக்கார் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா ராகு அந்த தசா காலத்தில் பொருளாதார மேன்மையும் பேச்சு திறமையும் கொடுத்துருவார். குறிப்பாக இந்த ராகுவுடைய தசா காலத்தில் பேசி பிழைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்கும். ஒரு சிலருக்கு டெக்னிக்கல் டீச்சிங் ப்ரொஃபஷன்ஸ்லாம் கிடைக்கும். அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு டெக்னாலஜியை மற்றவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதோ, அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது, சோஷியல் மீடியாவில் தன்னுடைய சேனலை ப்ரமோட் பண்ணுறது, இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் எங்களுக்கு ஏற்பட சான்ஸ் இருக்குது. அது மூலிமா ஓரளவுக்கு பொருளாதார மேம்பாடும் ராகு கொடுத்துருவார். குடும்பம் கூட சிலருக்கு அமையறதுக்கான சான்ஸ் இருக்குது. அந்த ராகு தசா காலத்தில் கூட சிலருக்கு திருமணமாகாதவங்களுக்கும் திருமணம் நடக்கக்கூடிய யோகம் இருக்கும். இந்த செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருக்கும்போது ராகுவுடைய தசையில் கூட இவங்களுக்கு எழுத்து திறமையெல்லாம் சிறப்பாக இருக்கும். இவங்களுடைய கலை திறமைக்கு நல்ல பாராட்டுதெல்லாம் இருக்கும். ஒரு சிலர் மொபைல் டெக்னாலஜியில் நிறைய விஷயங்களை கற்றுப்பாங்க. ஒரு சிலர் அதில் டெவலப்பிங் ஒரு செக்டாரில் கூட வேலை செய்வாங்க. இப்போ மொபைல் டெக்னாலஜியில் வேலை பண்ணுறது, பிஸ்னஸாக எடுத்து பண்ணுறது, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையெல்லாம் எங்களுக்கு இருக்கும். அதுபோல் பிரயாணங்கள் அதிகமாக கிடைக்கும். ஸோ இந்த ராகு தசா காலங்கள், ராகு எப்பெல்லாம் செவ்வாய் தசை ராகு புக்தி வருது, இந்த மாதிரி காம்பினேஷன்லாம் இவங்களுக்கு ட்ராவல் ரொம்ப அதிகமாக கிடைக்க சான்ஸ் இருக்கும். முயற்சிக்கு நல்ல வெற்றியும் கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். இதே செவ்வாய் நாலாம் இடமான கடகத்தில் நீச்சம் அடையும் போது இந்த ராகு தசா காலங்களில் தன்னுடைய தாயாருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதுக்காக நிறைய டென்ஷன் அவஸ்தையெல்லாம் படுவாங்க. அதுபோல் ஒரு பெண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ இல்லைன்னா சகோதரர் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ இவங்க அதிகம் சந்திப்பாங்க. யாரையோ லவ் பண்ணுவாங்க, அந்த லவ் ப்ராப்ளம் ஆகி இவங்களை சூழ்ந்து ஒரு பெரிய பிரச்சனையாக மாறுறது. இதனால் ரொம்ப டென்ஷன், தலைமறைவாக இருக்கிறது, இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் சில நேரங்களில் ஏற்பட சான்ஸ் இருக்குது. அதுபோல் சொத்துக்கள்லையும் அதிக பிரச்சனைகள் சந்திப்பாங்க. வண்டி வாகனத்தில் அடிக்கடி பழுதாகக்கூடிய சூழ்நிலையோ சின்ன சின்ன விபத்துக்களில் நேரிடக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது இவங்களுக்கு இந்த ராகு பிள்ளைகள் அனுகூலமாக மாறுறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். அதுபோல் குழந்தை பாக்கியம் கூட சில நேரங்களில் ராகு தசா காலத்தில் கிடைக்க சான்ஸ் இருக்குது. ஒரு சிலருக்கு அரசு பதவி கிடைக்கக்கூடிய யோகமும் இந்த ராகு தசையில் நடக்கும். அரசாங்க சம்மந்தப்பட்ட சப்போர்ட், அரசாங்க சலுகைகள் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த ராகு தசால கிடைக்க சான்ஸ் இருக்குது. அதுபோல் வெளிநாடு பிரயாணம் இவங்க எடுத்துக்கும் போது அதுக்கு தேவைப்படக்கூடிய வீசாவோ பாஸ்போர்ட்டோ கிடைக்கிறது. அதே சமயத்தில் ஒரு நெகட்டிவ் ராகுவாக இருந்தது அப்படின்னா வீசா வந்து கிடைக்காம போகிறது, ஒரு சில பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. இந்த ராகுவோடைய சுபத்துவம் பாவத்துவங்கள்லாம் ரொம்ப டீட்டெயில்டாக பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும். நான் ஏற்கனவே ராகுவை பற்றி ஒவ்வொரு லக்னத்துக்கும் எப்படிப்பட்ட பலனை தருவாருங்கிறது போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் பாருங்கள், இதே சேனலில் இருக்குது. ஸோ அதில் இருக்கக்கூடிய பலன்களும் இங்கே ஒத்துதான், இதுவும் ஒரே மாதிரியான வீடியோ தான்.
ஆனால் இதில் இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக நம்ம பார்க்குறோம். எப்படின்னா, இந்த ராகுக்கு வீடு கொடுத்தவர் ஒவ்வொரு ஸ்தானங்களையும் இருக்கும்போது ராகு எப்படிப்பட்ட பலனை தருவாருங்கிறத பார்ப்போம். அதே போல் இந்த ராகு இந்த மேஷ லக்னத்துக்கு 2, 3, 4 இந்த வீடுகள்லாம் இருக்கும்போது அப்போ எப்படிப்பட்ட பலனை தருவாங்கிறது ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க வேண்டிய விஷயம். இப்போ இதே ராகு மேஷத்தில் அமையும் போது மேஷத்தில் இந்த ராகுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் கன்னியில் இருக்கும்போது இவங்களுக்கு கடன் மூலியமாக நிறைய சொத்துக்கள் கிடைக்கும். குறிப்பாக ராகு தசை காலங்களில் கூட இவங்க கடன் வாங்குவாங்க. கடன் வாங்கி அதை திருப்பி கட்டக்கூடிய ஒரு யோகமும் இருக்கும். எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கும். பிஸ்னஸில் நிறைய எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய யோகமும் இருக்கும். வெளிநாட்டில் போயிட்டு இவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான யோகமும் இருக்கும். இதே ராகு மேஷ லக்னத்தில் அமையும் போது செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்கும்போது, ஏற்கனவே இங்கே கேதுவும் 7ஆம் இடத்துல இருப்பார். இப்போ இந்த இடத்துல ராகு அஸ்வதி நட்சத்திரத்தில் ஒருவேளை சம்மந்தப்பட்டிருந்தால் இப்போ 2 செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய பலனை கொடுத்துருவார். இப்போ இவங்களுக்கு 7ஆம் அதிபதி ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் பாசிட்டிவாகவும் இருந்ததுன்னா அப்படின்னா அந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸால் அதிக சப்போர்ட் கிடைக்கும். மனைவியால், ஒரு கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், அவங்களால அதிக சப்போர்ட், ஃபினான்ஷியல் சப்போர்ட்லாம் கிடைக்கும். ஒரு வீட்டுக்கு 2 வீடு வாங்கக்கூடிய யோகமும் சில பேருக்கு ஏற்படும். குறிப்பாக அந்த ராகு தசா காலங்கள் நடக்கும்போது திருமணம் நடக்கும். அப்படியே ஒரு திருமணம் பிரேக்கப் ஆனால் கூட உடனே இன்னொரு திருமணம் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்கும். இப்படி எல்லாமே ரொம்ப பிரகாசமாக இருக்க சான்ஸ் இருக்குது. ஒருவேளை நெகட்டிவ் ராகுவாக இருந்தால் ஃபேமிலியில் பெரிய டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். எல்லா பிரச்சனைகளும் டபுளாக மாறிடும். ஒரு சிலருக்கு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை ஏற்பட்டு அது விவாகரத்து நடக்கக்கூடிய சூழ்நிலையும், ஒரு சிலருக்கு அவமானம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். நண்பர்கள் கூட இவங்களை ஏமாற்றிட்டு போகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ராகு மேஷ லக்னத்துக்கு வீடு கொடுத்தவர் 8ஆம் இடத்துல ஆட்சியாக இருந்தால் ராகுவுடைய தசா காலங்களில் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கிடைக்க சான்ஸ் இருக்குது. லாட்ரி டிக்கெட், கேம்பிளிங் மூலமாக சில எதிர்பாராத திடீர் பணம் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. அதுபோல் ஒரு லேண்டை இவங்க வீடாக மாற்றுறதுக்கான யோகம் அந்த காலகட்டத்தில் அமையும். அதுபோல் ஒரு பழைய வண்டியை கொடுத்து புது வண்டி வாங்கக்கூடிய யோகமும் இருக்கும். இங்கே ராகு பாசிட்டிவாக இருந்ததுன்னா இவங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கும், சொத்துக்கள் கிடைக்க சான்ஸ் இருக்குது, பிஸ்னஸில் நல்ல யோகம் இருக்கும். குறிப்பாக கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு நல்ல சிறப்பான யோகம் இருக்கும். இதுவே இங்கே நெகட்டிவ் ராகுவாக இருந்தால் இவங்களுக்கு விபத்துக்கள் சந்திக்கிறது, நிலம் மூலியமாக சில ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கும், வாகனம் மூலமாக விபத்துக்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை, இதனால் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்கும், இன்ஜுரியெலாம் அதிகமாக ஏற்படக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமையும். செவ்வாய் தனுசில் இருக்கும்போது ராகு தசா காலங்களில் ஒரு சிலருக்கு எதிர்பாராத சொத்துக்கள் கிடைக்க சான்ஸ் இருக்குது. தந்தையார் வழி சொத்துக்கள் கிடைக்கும். அதுபோல் ஸ்பிரிச்சுவல் விஷயங்களில் நிறைய ஈடுபாடு ஏற்படும்.
ஒரு சிலர் ஆன்மீக புஸ்தகங்கள்லாம் எழுதக்கூடிய ஒரு அமைப்பும் கிடைச்சிடும். அதுபோல் சோஷியல் மீடியாவில் ஒரு ஆலயத்தை பற்றி வெளியில் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது, ஸ்பிரிச்சுவல் விஷயங்களை மற்றவங்க கூட பகிர்ந்தக்கூடிய ஒரு யோகம்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். செவ்வாய் 10ஆம் இடத்துல உச்சம் வரும்போது, ராகுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் 10ஆம் இடத்துல உச்சம் அடையும் போது ராகு தசா காலங்களில் இவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ராகுவும் செவ்வாய் போல இவங்களுக்கு வேலையில் நல்ல அதிர்ஷ்டம் கொடுப்பாரு. வெளிநாடு பிரயாணம் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். பெண்களுக்கு கூட நல்ல யோகம் இருக்கும். அவங்களுக்கு நிறைய புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்க சான்ஸ் இருக்கும். வீட்டில் கூட அவங்களுடைய ஒவ்வொரு சின்ன சின்ன வேலைகளுக்கும் நல்ல பாராட்டுதல் இருக்கும். ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு இந்த காலகட்டம் அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இந்த செவ்வாய் 11ஆம் இடமான கும்பத்தில் இருக்கும்போது ராகு தசையில் நல்ல லாபகரமாக இருக்கும். ஒரு சிலருக்கு மறுமணம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட் சூப்பராக இருக்கும். குறிப்பாக ஏரோநாட்டிக் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்களுக்குலாம் நல்ல யோககரமாக இருக்கும். ஸ்பேஸ் ஷிப்லையும் ஸ்பேஸ் ரிசர்ச்சில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் அவங்க ராகு தசையில் அவங்களுடைய படைப்புகளுக்கு நல்ல அங்கீகாரம்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. செவ்வாய் 12ஆம் இடமான மீனத்தில் இருக்கும்போது ராகு தசா காலங்களில் வெளிநாடு பிரயாணம் ஏற்பட சான்ஸ் இருக்குது. ஒரு நீண்ட நாள் பிரயாணங்கள்லாம் ஒரு சிலருக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு ஒரு மாநிலம் விட்டு வேறொரு மாநிலம் போய் செட்டில் ஆகக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். விரயங்கள் அதிகமாக இருக்கும். குறிப்பாக விரயங்களில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அதிகமாக இருக்கும். ஒரு மற்ற இடங்களில் நிலம் வாங்கி போடுறது, நகை வாங்குறது, இப்படிப்பட்ட அசட் பர்ச்சேஸ்க்காக அதிக விரயங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இப்படி ராகு வந்து மேஷத்தோட சம்பந்தப்படும் போது வீடு கொடுத்த செவ்வாயோடைய பொசிஷனுக்கு ஏற்ற இந்த ராகுவோடைய பலன்கள் சிறப்பாக இருக்கும்னே சொல்லலாம். இதுக்கு அடுத்தது இனி அடுத்த பதிவில் இதே மேஷ லக்னத்துக்கு 2ஆம் இடமான ரிஷபத்தில் ராகு அமையப்படும் போது எப்படிப்பட்ட பலனை தருவாருங்கிறது பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம்.